ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், karthik deepa சீரியலில் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதிக்கான செம சூப்பரான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தீபா பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கடத்தி கொண்டாந்த ஒரு ஃபேக்ட்ரியிலேருந்து கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா ரொம்ப மயக்க நிலமையில இருப்பாங்க. மெல்ல மெல்லமாக கண்ணை திறந்து பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அங்கே நிற்பாங்க. ரம்யா பார்த்த உடனே தீபா வந்து செமையாக சாக்காயிருவாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க, எதுக்குடி என்னை கொண்டாந்து கட்டி கொண்டாந்து வச்சிருக்க, நீ வந்து போலீஸ் கிட்டேருந்து தப்பிச்சு வந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, நான் போலீஸ் கிட்டேருந்து தப்பிச்சு வந்ததே உன்னோட கதையை முடிச்சு நான் வந்து கார்த்திகை கல்யாணம் பண்ணுறதுக்கு தான். அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, நீ நினைக்கிறது கனவுல கூட நடக்காது, இது மட்டும் என் புருஷனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உன்னையெல்லாம் கண்டிப்பாக சும்மா விட மாட்டான், மரியாதையை என் கட்டை அவுத்து விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்பாங்க, என்ன சின்ன பிள்ளை மாதிரி கொண்டு போய் விடு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உன்னை வந்து கஷ்டப்பட்டு கடத்திக்கிட்டு வந்தது உன்னை கொண்டு போய் விடுறதுக்காக நாங்கள் கடத்திக்கிட்டு வந்தோம், நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் நினச்சேன், ஆனால் இனிமேலும் உனக்கு மன்னிப்பே கிடையாதுடி அப்படிங்கிற மாதிரி தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோட சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, நீ மன்னிச்சாலும் பரவாயில்ல, நான் மன்னிக்காட்டி பரவாயில்லடி, எனக்கு தேவை கார்த்திகை மட்டும் தான். நான் எப்போ கார்த்திகை பார்த்தனோ அன்னையிலேருந்து கார்த்திகை அடையணும் தான் நான் ஆசைப்பட்டேன், அதனால் என்றைக்குமே கார்த்திக் வந்து எனக்கு தான், நீ இது வரைக்கும் எனக்கு ஃப்ரெண்டாக இருந்த, இனிமேல் நீ இது வரைக்கும் எனக்கு எதிரி தான் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதனால தான் என்னை வந்து போலீஸ் சாமியார் வேஷம் போட்டு கொல்ல பார்த்தியா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, எங்கள் அப்பாவே நான் கொல்றதுக்கு பார்த்தேன் கார்த்திகாவை, உன்னையெல்லாம் கொல்றதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும், உன்னையெல்லாம் போட்டு தள்ளுறதுக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் போதும், உனக்கு தான் ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களடி, அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமாக இருக்க வேண்டியதானே, அதுக்கப்புறம் எதுக்கு என்ன கடத்தி வச்சு என் உசுரை வந்து இப்படி வாங்குற அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து ரம்யா கிட்ட கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, யார் அந்த கிறுக்கனை கட்டிக்கிட்டு என்ன சந்தோஷமாக வாழ சொல்றியா, அவனையெல்லாம் கட்டிக்கிட்டு எப்படி சந்தோஷமாக வாழ முடியும், அதோட அந்த ரமேஷ் யார் தெரியுமா, உன் புருஷன் வந்து எனக்கு பார்த்த மாப்பிள்ளை, உன் புருஷனோட ஃப்ரெண்டு இளையராஜா இருக்கான்னா அவனோட ஃப்ரெண்டு தான் அந்த ரமேஷ், அந்த மாப்பிள்ளை பார்த்தது தான் எனக்கு, ஏன்டி அந்த மாப்பிள்ளைக்கு என்னடி குறைச்ச, அந்த மாப்பிள்ளை தான் நல்லா இருக்கான்னா நீ அவனே கட்டிக்கிட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்பாங்க, அவன் நல்லா வந்தான், அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும், நான் ஆசைப்பட்டது கார்த்தியை தான், அதனால் அந்த கோமாளியெல்லாம் என்னால் கட்டிக்கிட்டு வாழ முடியாது, அவனை கட்டிக்கிட்டெல்லாம் என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது, அதனால் எனக்கு வந்து கார்த்திக் தான் வேணும். ரம்யா நீ என்ன நினச்சாலும் கண்டிப்பாக அது வந்து என் கார்த்திக்கிட்ட வந்து நடக்காது, அவர் வந்து எந்த ஜென்மத்திலையுமே உன் கழுத்தில் வந்து தாலி கட்ட மாட்டாரடி, மரியாதையாக நீ செஞ்ச தப்பையெல்லாம் ஒத்துக்கிட்டு ஒழுங்காக போலீஸில் போய் சரண்டர் ஆயிரு அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா ரொம்ப கோவப்பட்டு, என்ன மிரட்டி பார்க்குறியா, என்னோட லைஃப்ல வந்து நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க, கார்த்தி மட்டும் எனக்கு என்றைக்குமே எனக்கு மட்டும்தான் சொந்தம். தீபா உன்கிட்ட லாஸ்ட் அண்ட் ஃபஸ்ட்டாக சொல்கிறேன், இதோட கார்த்திக் அப்படின்னு நீ ஒதுங்கிரு, கார்த்திக் வந்து என்றைக்குமே எனக்கு தான் சொந்தம், அவரை வந்து எந்த ஜென்மத்திலையுமே கண்டிப்பாக உன்கிட்ட வந்து என்னால் விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே அந்த இடத்துல கேவலமாக நடந்துக்குவாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, ரம்யா நீ தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கடி, ஒழுங்கு மரியாதையை என்னை அவுத்து விட்டுரு, அதான் உனக்கு நல்லது, கார்த்திக் மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உன்னோட கதியே வேறு தான். சும்மா வாய மூடுறி தீபா, சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்காம, எனக்கு முத முத பார்த்த மாப்பிள்ளை கார்த்திக் தான், அதனால வந்து கார்த்திக் தான் எனக்கு புருஷன், ஏதோ உங்கள் அப்பா வந்து முத முத பார்த்த மாப்பிள்ளை கார்த்திக் தான் சொல்லிட்டாங்க, அதே இதுக்கு பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து ரம்யா கிட்ட கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, மனசளவில் வந்து அவரை என் புருஷனை நினச்சிட்டேன், அதனால எந்த காலத்துலையுமே அவர் வந்து உனக்கு கிடைக்க மாட்டார், அவர் என்றைக்குமே எனக்கு மட்டும்தான், சும்மா பைத்தியக்கார மாதிரி பேசாதடி, என்றைக்குமே அவர் வந்து உனக்கு கிடைக்க மாட்டார், என்றைக்குமே என்னோட கார்த்திக் எனக்கு மட்டும்தான், இந்த விஷயம் மட்டும் கார்த்திக் தெரிஞ்சிச்சுன்னா கார்த்திக் வந்து உன்னை கண்டிப்பாக கொன்னே போட்டுருவாரு.
வீணா நீ பகல் கனவு காணுக்கிட்டு இருக்காத, கண்டிப்பாக வந்து உன் கழுத்தில் தாலி கட்ட மாட்டார். அப்போ உடனே ரம்யா வந்து கேட்பாங்க, ஏன் தாலி கட்ட மாட்டார்? கண்டிப்பாக என் கழுத்தில் வந்து தாலி கட்டுவார். அப்புறம் வந்து நான் சுலபமாக தாலி கட்ட வச்சிருவேன் பார்க்குறியா? அவர் இந்த ஜென்மத்தில் என்ன தவிர எந்த பொண்ணு கழுத்துலையும் தாலி கட்ட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து ரொம்ப கோவத்தோட சொல்லுவாங்க ரம்யா கிட்ட. அப்போ உடனே ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்லுவாங்க, அப்போனா ஒன்ன மாதிரியே உட்காந்து அவங்க பக்கத்தில் தாலி கட்ட சொன்னால் கண்டிப்பாக கட்டுவார்ல அப்படிங்கிற மாதிரியே ரம்யா வந்து கேட்பாங்க. அப்போ உடனே தீபாவோட மூஞ்சி வந்து ரொம்பவே வேற மாதிரி மாறி போயிடும். அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க, ரம்யா நீ என்னடி சொல்கிற, எனக்கு சத்தியமாக ஒன்றுமே புரியலை. ரம்யாவை போய் உட்காந்தா தானே தாலி கட்ட மாட்டார், கண்டிப்பாக தீபாவை போய் அவர் பக்கத்தில் உட்காந்தா தாலி கட்டுவார்ல. நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா தீபா மாதிரி, அதாவது ஒன்று மாதிரியே மூஞ்சில் வந்து மாஸ்கெல்லாம் ஒட்டிக்கிட்டு போயிட்டு கார்த்தி பக்கத்தில் போய்ட்டு உட்கார போகிறேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக அது வந்து தீபா தான் நினச்சி அவர் வந்து என் கழுத்தில் தாலி கட்டிடுவார் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து தீபா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா செமையாக சாக்காக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா மாதிரியே ஒரு பொண்ணு வருது. அப்போ உடனே தீபா வந்து நினைக்கிறாங்க, என்னடா அவ நம்மள மாதிரியே இருக்கிறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை நினச்சி தீபா வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா பார்த்து ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தீபா மாதிரி ஒரு பொண்ணு வந்து மூஞ்சில் வந்து மாஸ்க் எல்லாமே ஓட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. அந்த பொண்ணுமே தீபா பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து ரம்யா கிட்ட கேட்குறாங்க, ரம்யா அவ என்ன மாதிரியே இருக்காளே யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, இவ உன்னோட அக்கா, ஏ சும்மா நக்கல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காதடி, யார் என்னன்னு ஒழுங்கு மரியாதையை என்கிட்ட சொல்லிடு, என்ன மாதிரியே இருக்கிறா அதனால தான் நான் கேட்குறேன், இவ வந்து ரியா, அதனால தான் இப்போ தீபாவா மாறி வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபாவுக்கு வந்து என்ன பண்ணுறதே தெரியாமல் அப்படியே ரொம்ப பதட்டத்தில் நிற்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க ரம்யா கிட்ட, அவ எப்படி என்ன மாதிரி வர முடியும்? அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, டெக்னாலஜி இப்போ எங்கேயோ வளர்ந்துருச்சுமா, கிராமத்தில் இருக்க உனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது. சரி நான் கிராமத்துக்காரியாகவே இருக்கிறேன், இவ எப்படி என்ன மாதிரி இருக்கா, உன்ன மாதிரி ஒரு மாஸ்க்கை செஞ்சு அவன் மூஞ்சில் வந்து நாங்கள் மாட்டி விட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபாவும் ரொம்பவே தகைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, இந்த மாஸ்க்கை மாட்டிக்கிட்டு கண்டிப்பாக கல்யாண பக்கத்தில் வந்து நான் வந்து ஒன்றை மாதிரியே போய் அங்கே நிற்பேன். அதுக்கப்புறம் கார்த்தி வந்து எப்படியும் என் கழுத்தில் வந்து தாலி கட்டிடுவார். அப்புறம் உன் தாலி என் கழுத்தில், உன் புருஷன் என் புருஷன், அப்புறம் கார்த்தி வந்து என்றைக்குமே எனக்கு தான் சொந்தம், இந்த ஜென்மத்தில் கார்த்திக் வந்து உனக்கு எப்பொழுதுமே கிடைக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க, நீ இவ்வளோ பெரிய கிரிமினலாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்துக்கிட்டு எப்படி உன்னால் இப்படியெல்லாம் துரோகம் பண்ண முடியுது, தயவு செஞ்சு இந்த பாவத்தை வந்து செய்யாதடி ரம்யா, பாவமாக புண்ணியமான உன்கிட்ட வந்து கேட்டாங்களா? எனக்கு தேவை அந்த கார்த்தி மட்டும்தான், கார்த்திக் அடையிறதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவேன், அதாவது எந்த லெவலுக்கு வேணாலும் போவேன், அதுவே உனக்கு தெரியுமில்ல, இப்போ அதை ப்ரூவ் பண்ணியும் காட்டிட்டேன். இனிமேல் நீனே நினச்சாலும் கார்த்திக் வந்து பார்க்க முடியாது, ஏன்னா உன்னோட கதையவும் நான் இங்கேயே வச்சு முடிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்ப தீபாவை மிரட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, ரம்யா நீ தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கடி, தயவு செஞ்சு என்னை கட்ட அவுத்து விடுறி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொல்லுவாங்க, உன்னோட கட்டை அவுத்து விடுறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்லை, எனக்கு வந்து மண்டபத்துக்கு போகிறதுக்கே டைம் ஆகிட்டு, அங்கே போய்ட்டு எப்படியாவது கார்த்திக் கையால் வந்து என் தாலி வந்து என் கழுத்தில் வந்து கட்ட சொல்லணும், அதுதான் இப்போதைக்கு என்னோட ஆசை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா ரியாவை கூப்பிட்டு அவங்க அடியாட்கள் எல்லாமே வர சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே அடியாட்கள்லாம் வந்துடுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து அவங்க ஆளுகள்கிட்ட கேட்குறாங்க, என்ன ரியா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் கணக்கச்சிதமாக பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அவங்க அடியாட்கள் பூரா சொல்கிறாங்க, மேடம் ரியா மேடம் என்ன சொன்னாங்களோ அதுபடி நாங்கள் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம் மேடம். அப்போ உடனே ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா ரியா வளைச்சிக்கிட்டு மண்டபத்துக்கு போகிறதுக்காக நிற்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அடியாட்கிட்ட பூரா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து தீபா வந்து பத்திரமா பார்த்துக்கிடுங்க, ஏன்னா நாங்கள் வந்து மண்டபத்துக்கு போயிடுவோம், அதுக்கப்புறம் வேறு எங்கேயாச்சும் தப்பிச்சு விடுறதுக்கு முயற்சி பண்ணுவா, அதனால் நீங்கள் எல்லாருமே இங்கே கூட இருந்து இந்த தீபா வந்து பத்திரமா பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா ரியா வளைச்சிக்கிட்டு நேராக மண்டபத்துக்கு கிளம்புறாங்க.
அப்போ உடனே அவங்க ரவுனிங்க பூரா கேட்குறாங்க, மேடம் இந்த மேடத்தை என்ன மேடம் பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, கார்த்திக் வந்து என் கழுத்தில் தாலி கட்டினதுக்கு அப்புறம் இவளோட கதையவே நீங்கள் முடிச்சிருங்க, இங்கேயே இவளை கொன்று போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து தீபா பார்த்து சொல்கிறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கத்தி கதறாங்க, அம்மு ப்ளீஸ் போகாதடி அப்படின்னு. தீபாவும் பார்த்தீங்கன்னா அழுது எவ்வளோதோ கெஞ்சி பார்க்குறாங்க ரம்யா கிட்ட. ஆனால் ரம்யா பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரி இல்லை, ரியாவை கூட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மைதிலியை தான் காட்டுறாங்க. மைதிலி வந்து அவங்க அத்தை கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. தீபாவோட அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, அதான் மீனாட்சி தேடி போயிருக்கல தீபாவை, எப்படியாவது தீபாவை அழைச்சிக்கிட்டு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி மைதிலி வந்து அவங்க அத்தையை வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அங்கே மீனாட்சியுமே வராங்க. அப்போ உடனே தீபாவோட அம்மா வந்து மீனாட்சி கிட்ட கேட்குறாங்க, என்ன மீனாட்சி தீபா வந்து கார்த்திக் ரூமில் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, அத்தை நாங்கள் அங்கேயுமே தேடி பார்த்துட்டோம், தீபா வந்து கார்த்திக் ரூம்லையும் இல்லை அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா தீபா அம்மாவுக்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் எதுக்குமே பயப்படாதீங்க, தீபா ஒரு வேளை கோயிலுக்கு கூட போயிருக்கலாம், எதுக்கு நம்ம கோயிலில் வைத்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே தீபாவோட அம்மா ஜானகி வந்து கேட்குறாங்க, கல்யாணத்தன்னைக்கு கூட தீபா வந்து யாருக்கிட்டையுமே சொல்லாமல் கொள்ளாமல் கோயிலுக்கு போவா, எனக்கு என்னமோ ரொம்பவே அதை நினைக்கும் போது பயமாக இருக்குது, ஒரு வேறு யாராச்சும் தீபா வந்து ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஜானகி வந்து நினைக்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, அம்மா அவ அடிக்கடி கோயிலுக்கு போகிறதானம்மா, அதனால கல்யாணத்தன்னைக்கு கூட ஏதாச்சும் நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிறது கூட தீபா வந்து கோயிலுக்கு போயிருக்கலாம், அதனால நீங்கள் எதை பற்றியுமே பயப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக தீபா வந்து மறுபடியும் இங்கே மண்டபத்துக்கு வந்துருவாம்மா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஜானகி என்ன பண்ணுறாங்கன்னா, மைதிலி எதுக்கு நீ தீபாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி பாரு, அவள் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மைதிலியும் சரிங்க நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து மைதிலி வந்து கால் பண்ணுறாங்க. அப்போ ஃபோன் பார்த்தீங்கன்னா மைதிலி பக்கத்தில் தான் அடிக்குது. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, ஃபோன் எங்கேயும் இங்கே தான் அடிக்குது, இங்கே பாருங்க அந்த ஃபோன் வந்து இங்கே தான் கிடக்குது. அப்போ உடனே மீனாட்சியுமே சொல்கிறாங்க, ஃபோனை எங்கே போட்டுட்டு எங்கே போனா? அப்போ உடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, நடக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு என்னமோ ரொம்பவே பயமாக இருக்குது, ஒருவேளை அபிராமி அத்தை ரூமுக்கு கூட போயிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி மைதிலி வந்து ஜானகிட்ட சொல்கிறாங்க. அப்போ மீனாட்சி பார்த்தீங்கன்னா நான் வந்து அத்தை ரூம்லையுமே போய் பார்த்துட்டேன், தீபா வந்து அத்தை ரூம்லையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து கேட்குறாங்க, அப்போ தீபா வந்து எங்கே தான் போயிருப்பாங்க, எனக்கு என்னமோ ரொம்பவே குழப்பமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மைதிலியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ஜானகி கேட்குறாங்க, என்ன மீனாட்சி இங்கே ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது. அத்தை நீங்கள் பயப்படாதீங்க அத்தை, தீபா வந்து கண்டிப்பாக இந்த மண்டபத்துக்குள்ளே தான் எங்கேயாச்சும் இருக்கணும், வாங்க போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி ஜானகி மூணு பேருமே போய்ட்டு தீபாவை தேடி பார்க்கறதுக்காக மண்டபத்துக்குள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் காரில் ரம்யாவும் ரியா வேஷத்தில் தீபாவும் அங்கே வராங்க. அப்போ உடனே ரியா என்ன பண்ணுறாங்கன்னா, ரம்யா எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது, ஏன் ஏதோ அவசரத்தில் வந்து தீபா மாதிரியே மாஸ்க் மாட்டிக்கிட்டு வந்துட்டேன், ஆனால் இப்போ அந்த மண்டபத்துக்குள்ளே வரும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ரம்யா கிட்ட சொல்லுவாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா பயம்தான் நமக்கு மொதல் எதிரி, எந்த காரணத்தை கொண்டும் பயத்தை வந்து நம்ம மூஞ்சில காட்டக்கூடாது, அப்படின்னு பயத்தை காட்டினீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க. நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் ரம்யா, ஆனால் எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது, ஒருவேளை கார்த்திக் வந்து எங்கே என்னை கண்டுபிடிச்சிருவானு அதை நினச்சி தான் எனக்கு பயமாக இருக்குது, ஏன்னா ஏற்கனவே நான் வந்து போலீஸ் கஸ்டடியில் இருந்தாலும் மறுபடியும் மாட்டிக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் நிரந்தரமாக நான் ஜெயிலில் தான் கிடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ரம்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, நீ எந்த காரணத்தை கொண்டும் கண்டிப்பாக கார்த்தி பக்கத்திலே போகாத, ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் வந்து நீ மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இரு, ஒருவேளை நீ கார்த்தி பக்கத்தில் போனீங்கன்னா கார்த்தி வந்து உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, அதனால தான் சொல்கிறேன் ரியா.
தீபா சொன்ன மாதிரி மற்றவங்க பார்க்குறதுக்கும் கார்த்தி பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால் நீ எக்காரத்தை கொண்டும் கண்டிப்பாக கார்த்திகிட்ட மட்டும் மாட்டிக்காத. அவரை பற்றி நான் சொல்லணும்னு தெரிஞ்சுக்கணும்ல, உனக்கே நிறையா தெரியும். அதனால் கார்த்தி வந்து எப்பேற்பட்ட ஆளுன்னு ஏற்கனவே நீ வந்து நிறையா டைம் பார்த்துருக்க. அதனால் கார்த்திகிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. என்ன ரம்யா, நீ ஏதாச்சும் எனக்கு தைரியம் சொல்லணும்னு பார்த்தா இப்படி பயமுறுத்துற? இல்லை, அவனை ஜாக்கிரதையாக இருன்னு சொல்கிறதுக்கு தான் நான் இப்படியெல்லாம் சொன்னேன், உன்னை பயமுறுத்துறதுக்கெல்லாம் நான் அப்படியெல்லாம் சொல்லலை. சரி, இப்போ வீட்டை நான் கூட்டத்தோட கூட்டமாக இருக்கேன், கண்டிப்பாக தீபா வந்து மணமேடைக்கு கூப்பிடுவாங்களே, அந்த நேரத்துலேருந்து நீ என்னை கூப்பிடு. அதுக்கப்புறம் உன்னோட மாஸ்க் வந்து நான் மாட்டிக்கிட்டு அந்த புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு தீபா மாதிரியே போய்ட்டு நான் கார்த்தி பக்கத்தில் உட்காந்துறேன். அப்போ தான் யாருக்குமே சந்தேகம் வராது. சரி ரம்யா, நீ சொல்கிற மாதிரி நான் கண்டிப்பாக செய்கிறேன். சரி ஓகே, நீ கண்டிப்பாக நீ மேலே இருக்கிற தீபா ரூமுக்கு போ, அப்போ தான் யாருக்குமே சந்தேகம் வராது. உடனே நீ போ. முக்கியமாக அந்த மீனாட்சி மைதிலிக்கிட்ட வந்து நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவளுகளும் சரியான கில்லாடிங்க தான். அதனால் அவர்கள்ட்ட கொஞ்சம் நீ பார்த்து ஜாக்கிரதையாக இரு. சரி ரம்யா, நான் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரியா வந்து அங்கேருந்து போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து தீபா தான் நினச்சி உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க, எங்கே தீபா போனேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மீனாட்சி, மைதிலி, தீபா, ஜானகி எல்லாருமே சேர்ந்து தீபா வந்து எங்கடி போன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியாவுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அப்போ உடனே ரியா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து கோயிலுக்கு தாம்மா போயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி தீபாவோட அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க. தீபாவோட அம்மாவுமே வந்தது வந்து தீபா தான் நினச்சி நம்பிடுறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க, என்ன தீபா அப்படி பண்ணுற, கோயிலுக்கு போகிறேன்னு யார்ட்டாச்சும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலாம்ல, இல்லை ஃபோனாச்சும் நீ எடுத்துகிட்டு போகலாம்ல, உனக்கு எவ்வளோ டைம் கால் பண்ணி பார்க்குறோம், ஃபோனு பார்த்தீங்கன்னா இங்கே கிடக்குது, நாங்கள் என்னமோ இதோன்னு பயந்துட்டோம். சாரி மீனாட்சி அக்கா, நான் கோயிலுக்கு போகிற அவசரத்தை வந்து ஃபோனே மறந்துட்டேன் மீனாட்சி அக்கா, சீக்கிரம் கோயிலுக்கு போய்ட்டு வந்தலாம்னு தான் நான் ஃபோன் வந்து வீட்டில் போட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரூமில் கொண்டு போய் விட்டுட்டு, நீ இங்கே இரு, எங்களுக்கு வந்து பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் நிறையா இருக்குது, நாங்கள் போய்ட்டு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து திரும்புகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபாவோட மூஞ்செல்லாமே வேர்த்திருக்குது. அதை வந்து மீனாட்சி வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க. எதுக்கு உன்னோட வந்து மூஞ்செல்லாமே வேர்த்திருக்குது, நான் வந்து தொடச்சி விட்றேன் அப்படின்ட்டு அவங்க புடவை எடுத்து துடைக்க போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து நீங்கள் அதெல்லாம் துடைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்த உடனே மீனாட்சிக்கு வந்து தீபா மேலே வந்து சரியாக டவுட் வந்துடுது. அப்போ உடனே மைதிலேருந்து கேட்குறாங்க, எதுக்குடி தீபா நீ வந்து மூஞ்செல்லாம் துடைக்க வேண்டாம்னு சொல்கிறேன்? இல்லை பரவாயில்லக்கா நானே தொடச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரியா வந்து அவங்க மூஞ்சி வந்து தொடச்சிக்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து நினைக்கிறாங்க, என்னது தீபா மூஞ்சில வந்து எனக்கு ஏதோ மாற்றம் தெரியுது அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சந்தேகப்படுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து கேட்குறாங்க, ஏன் என்ன மாற்றம் தெரியுது? இல்லை தீபா மாதிரியே தெரியலையே அதனால தான். அப்போ ரியா உடனே மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஒருவேளை தீபா இல்லைன்னு நம்மளை வந்து கண்டுபிடிச்சிருவாங்களோ, அப்படி கண்டுபிடிச்சிக்கிட்டா நம்ம நல்லா செத்தோம் இங்கேயே அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. அப்போ உடனே மைதிலியுமே சொல்கிறாங்க, எனக்கும் அப்படி தான் தோணுது மீனாட்சி, தீபா கிட்ட வந்து எனக்கு ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது. அப்போ உடனே ஜானகி வந்து சொல்கிறாங்க, தீபாவுக்கு வந்து இன்னைக்கு கல்யாணம் இல்லை, அதனால தான் தீபா மூஞ்சி வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, அதனால தான் மூஞ்சி ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ ஒரு வழியாக தீபாவோட அம்மா வந்து சமாளிச்சிட்டாங்க, இல்லைன்னு நம்ம நேரம் மாட்டியிருப்போம். அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் நேரத்தில் உடனே கார்த்தியும் கூப்பிட்டு பட்டுப்புடவை கொடுப்பாங்க, அதை வந்து நீ கட்டிக்கிறதுக்கு ரெடியாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூணு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைக்கிறாங்க, இந்த காஸ்டியூமோட பற்றி கார்த்தி பக்கத்தில் நிற்கணும், அதை நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா தீபாவை தான் காமிக்கிறாங்க. தீபா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள சுற்றி அடியாட்கள்லாம் நிற்கிறாங்க. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா தீபா வந்து கேட்குறாங்க, அண்ணா ப்ளீஸ் என் கட்டை அவுத்துட்டுங்கண்ணே, நான் ப்ளீஸ் மண்டபத்துக்கு போகணும்னே, என் புருஷன் கார்த்தி வந்து எப்படியும் அந்த ரம்யா கழுத்தில் தாலி கட்டிடுவாங்க, நான் அதை வந்து என்னை தடுத்து நிறுத்தணும்னே, ப்ளீஸ் என்னை தயவு செஞ்சு என் கட்டை அவுத்து விடுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து அவங்க ரவுடிங்கள்ட்ட எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ரவுடி சொல்கிறாங்க, உன்னை கட்டை அவுத்து விடுறதுக்கு நாங்கள்லாம் வந்திருக்கோம், உன் கட்டையெல்லாம் அவுத்து விட மாட்டோம், கொஞ்சம் நேரம் சத்தம் போடாமல் இரு, ஆனால் ப்ளீஸ் நான் தயவு செஞ்சு என் கட்டை மட்டும் அவுத்து விட்டுருக்கேன், கொஞ்சம் நேரத்தில் எனக்கு கல்யாணம்ண்ணே அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து எவ்வளோதோ அந்த ரவுடிங்கள்ட்ட எல்லாம் கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் யாருமே கட்டை அவுத்துற மாதிரி இல்லை.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கல்யாண ஏற்பாடெல்லாம் ரொம்பவே கிராண்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா கூட்டத்தோட கூட்டமாக போய் தான் அங்கே ஒரு நாற்காலியில் உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு போலீஸ் சரவணாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சார் ரம்யா ரியாவை பற்றி ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க, கார்த்தி அவங்க ரெண்டு பேரும் தான் நாங்கள் நைட்டு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்கோம், அவங்கள பற்றி எந்த தகவலுமே கிடைக்கல, அப்படி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம். கார்த்தி அவங்க சிட்டி லிமிட்டை தாண்டி எங்கேயுமே போகல கார்த்தி, கண்டிப்பாக அவங்க வேறு எங்கேயுமே போயிருக்க மாட்டாங்க, எனக்கு என்னவோ உங்கள் மண்டலத்துக்குள்ளே தான் இருப்பாங்கன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் சரவணா வந்து கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. கார்த்தியும் உடனே சரிங்க சார், ஓகே சார், நான் மண்டபம் ஃபுல்லாக தேடி பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருணை கூப்பிட்றாங்க. அருணை கூப்பிட்டு ரம்யாவும் ரியாவும் தப்பிக்கிற விஷயத்தை வந்து கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அருண் வந்து செமையாக சாக்காகிறாங்க. அப்போ உடனே அருண் வந்து கேட்குறாங்க, என்ன கார்த்தி சொல்கிற, என்னடா சொல்கிற, அந்த ரம்யா வந்து தப்பிச்சிட்டாங்களா, எப்படா போலீஸ்லேருந்து அவரால் தப்பிக்க முடிஞ்சிச்சு? அதான்டா நான் எனக்கும் தெரியல, கண்டிப்பாக மாறு வேஷத்தில் இந்த மண்டலத்துக்கு வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, அதனால் எல்லாருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, அந்த ரம்யாவும் ரியாவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த மண்டலத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுதான் இன்ஸ்பெக்டருமே சொல்லியிருக்காங்க, அதனால் யாராவது சந்தேகப்படுற மாதிரி வந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து அருண் கிட்ட சொல்கிறாங்க. அப்போ உடனே அருண் வந்து சரிடா கார்த்தி, யாராச்சும் சந்தேகப்படுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து இப்போ வந்து சொல்கிறேன், நான் பற்றி எல்லாருமே இப்போயே செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அருணுமே அங்கேருந்து போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் வந்து நினைக்கிறாங்க, நேற்று யாருக்கிட்டே ஐஸ்வர்யா வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தாங்களே, யார்கிட்டயோ ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிறேன்னு சொன்னாங்களே, ஒருவேளை ரம்யா கிட்டயோ இல்லை அந்த ரியா கிட்டயோ கூட போய் பேசிக்கிட்டு இருக்கலாம், எதுக்கும் போய் நம்ம ஐஸ்வர்யா கிட்டே கேட்டு பார்ப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நேராக ஐஸ்வர்யா பார்க்கறதுக்காக அருண் வந்து போகிறாங்க. ஐஸ்வர்யா பார்த்த உடனே ஐசி நேற்று யார்கிட்டயோ ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி நீங்கள் யார் அது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, ஏன் அதாங்க அது ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு உங்ககிட்ட சொன்னல அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து சமாளிக்கிறாங்க. அந்த இடத்துல மரியாதையாக சொல்லிட்டு ஐஸ்வர்யா, நீ யார்கிட்ட பேசினேன்? உன்னோட ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசினேன், இல்லை வேறு யார்கிட்டையும் பேசினேன்? இல்லைங்க என் ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசினேன், அவளை வந்து இந்த கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணினேன், என்ன அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாளா அப்படின்னு கேட்குறாங்க அருண். அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, அவள் அந்த கல்யாணத்துக்கு வரதா தாங்க இருந்தா, ஆனால் இன்ன வரைக்கும் வரல, வந்தா நான் சொல்கிறேங்க உங்ககிட்ட. சரி ஐசு, உன்னோட ஃப்ரெண்டு வரப்படி வரட்டும், உன்னோட ஃபோனை கூட முதல்ல நான் செக் பண்ணி பார்க்கணும், எதுக்கு நீங்கள் ஃபோனை பிடுங்குறீங்க, ஏதாச்சும் நான் தப்பு பண்ணியிருப்பேன் சந்தேகப்படுறீங்களா, இல்லை பரவாயில்ல, எதுக்கு உன்னோட ஃபோனை கூட நான் பார்த்துட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ஃபோனை வாங்கி பார்க்குறாங்க. அதில் உள்ள நம்பருக்கு வந்து அருண் வந்து கால் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. அப்போ உடனே கேட்குறாங்க, என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்கிற ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் கூட பண்ணி போட்டுருக்கலாங்க, அதுக்கு எதுக்கு என் மேலே பழிய தூக்கி போடுறீங்க, எப்பொழுதுமே நீங்கள் என் மேலே தான் சந்தேகப்படுறீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் ஃபோனை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க, அப்பாடா எப்படியோ அருண் கிட்ட தப்பிச்சுக்கிட்டோம், ஒருவேளை அந்த ரம்யா மட்டும் ஃபோனை எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம நல்லா மாட்டியிருப்போம், அதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டே கழுத்தை பிடிச்சி அருண் வந்து நம்மளை வெளியில் தள்ளியிருப்பான், எப்படியோ இவளுக்கு ஹெல்ப் பண்ண போய் நம்ம வந்து பாண்டிக்க பார்த்தோமே அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்கள்ட்ட எல்லாம் ரொம்ப கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே அந்த ரவுடிங்க வந்து சொல்கிறாங்க, அப்போ வாயில் வச்சு ஏதாச்சும் வச்சு அடடா சும்மா சும்மா கத்திக்கிட்டே இருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா பக்கத்தில் வந்து ஒரு கத்தி ஒன்று கிடக்குது. அதை கால்நாள் எடுத்து எப்படியாச்சும் அந்த கட்டை வந்து அறுத்தலாம்னு அவங்க வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் இருக்க ரியா வந்து கூப்பிட்றாங்க பட்டுப்பாடவை கொடுக்கறதுக்கு. ரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துக்கிட்டே போகிறாங்க, எங்கே நம்மளை கார்த்தி கண்டுபிடிச்சிருவாங்களோ என்னமோ அப்படின்னு.